Tamil Tamilனு பேசுகிற சீமான், தமிழர் தமிழர்னு பேசுகிற சீமான் தமிழர்களுக்காக என்ன செஞ்சு தள்ளிட்டாரு? 2009லேருந்து எடுத்துக்குவோமே, எத்தனை வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட வந்து 2010ன்னு வச்சா கூட 15 வருஷம் ஆச்சு. 15 வருஷமாக தமிழர்களுக்காக என்ன பண்ணிட்டார்? இவரெல்லாம் விபி சிந்தனை வந்து மலையாளின்னு சொல்லி நெக்ஸிகேட் அந்த தள்ளி விட்டு போகிற ஏற்பாட்டுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, விபி சிந்தன் தமிழர்களுக்காக, Tamil மக்களுக்காக விவசாய இது வந்து டியூ ட்ரேட் யூனியனை வளர்த்ததற்காக 32 குத்துகள் வாங்கியிருக்காரு. 32 குத்துகள் வாங்கினதுக்கு பிறகு விபி சிந்தன் வந்து என்ன தெரியுமா சொன்னார்? முழுமையாக ட்ரீட் ரெக்கவர் ஆகி வரல, ஆஃப் ரெக்கவரியில் இருக்கும்போது வந்து பொதுக்கூட்டத்தில் பேசும்போது மீதி இருக்கும் ரத்தமும் சதையும் தொழிலாளி வர்க்கத்துக்கேன்னு சொன்ன ஒரு விபி சிந்தன். சீமானை வந்து ஒரு வழக்கு போட்டதுக்கே வந்து உளறிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இதில் தமிழர் தெலுங்கர்னு நீ பேசலாமா? ஏங்க, என்னுடைய மண்ணில் என்னுடைய மக்களுக்காக 32 முறை வந்து வெட்டுக்குத்து வாங்கி செத்து போயிட்டான்னு விட்டுட்டு போனாங்க விபி சிந்தனை. இரும்பு ராடை எடுத்து அவருடைய காலில் அடிச்சு பார்த்தபோது செயல் இல்லைங்கிறனால செத்து போயிட்டாருன்னு நினைச்சு விட்டு போனதான் விபி சிந்தன். மீண்டும் வந்து மீண்டும் தொழிலாளி வர்க்கத்துக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவரை நீங்க எந்த அடிப்படையில் நீங்க மொழியை வச்சு பிரிச்சு போயிட முடியுமா? தமிழக மக்கள் அவ்வளோ முட்டாள் கிடையாது. அதனால தான் விபிசியை ஜெயிக்க வச்சாங்க தேர்தலில். அதனால தான் சிறையிலிருந்தே பீராமூர்த்தி ஜெயிச்சாரு. சீமானால ஜெயிக்க முடியுமா? இவ்வளோ வாய் பேசின சீமானால டெபாசிட்டே இப்போ வரைக்கும் வாங்க முடியல. நாங்கெல்லாம் சிறையிலிருந்தே ஜெயிச்சோம்.